அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே திமுக வந்து ஒரு பெரிய தோல்வியை வந்து சந்திச்சாங்க. ஸ்டாலினோட வெற்றியே வந்து கேள்விக்குறியாகக்கூடிய ஒரு நிலையில் இருந்தது. எனவே வந்து இதை இந்த வழக்கில் மு க ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய ஒரு கடுமையான தண்டனைகள்லாம் விதிப்பாங்களா அப்படிங்கிறது தெரியலை. பட் அது அவரோட நற்பெயருக்கு ஒரு ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும். இந்த சந்தேகமும் அந்த கட்சியை சேர்ந்தவர்களிடத்துல இருக்குது. என்னென்னா, அந்த தொகுதியில் அவர் போட்டியில் இருந்த சூழலில் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே அவர் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறாரு. அப்போ அவர் கொலை அவர் கொலையில் வந்து ஏதாவது அரசியல் காரணம் இருக்குமா அப்படியான சந்தேகங்கள் இருக்குது.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் இஸ்மாயில் அவர்கள். வணக்கம் இஸ்மாயில்.
வணக்கம் பாலன்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொளத்தூர் தொகுதியில் மு க ஸ்டாலின் ஜெயிச்சது செல்லாது அப்படின்னு சைதை துரைசாமி வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு மறுபடியும் மேலும் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இப்போ இந்த கேஸில் இப்போ ரீசெண்டாக ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. இந்த கேஸோட தன்மை அந்த பத்தின அதை பற்றி சொல்லுங்கள். ஒருவேளை ஜட்ஜ்மெண்ட் வந்தால் இது எப்படி இருக்கும், அதை பற்றியும் சொல்லுங்கள்.
ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த காலகட்டத்தில் திமுக ஆட்சியில் இருந்தாங்க. மு க ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருந்தார். அந்த டயத்தில் தான் முதல் முறையாக அவர் வந்து கொளத்தூர் தொகுதியை தேர்ந்தெடுத்து அங்கே போய் எலெக்ஷனில் போய் நிற்கும் போது அவரை எதிர்த்து அதிமுகவில் சைதை துரைசாமி போட்டியிட்டார். அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே திமுக வந்து ஒரு பெரிய தோல்வியை வந்து சந்தித்தாங்க. அதிமுக வெற்றி அடைஞ்சாங்க. கொளத்தூர் தொகுதியில் கடுமையான இழுபறியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டாலின் லீடிங்கில் இருந்தார், அப்புறம் சைதை துரைசாமி, அப்படியே முன்ன பின்ன வந்துகிட்டே இருந்துச்சு. ஸ்டாலினோட வெற்றியே வந்து கேள்விக்குறியாகக்கூடிய ஒரு நிலையில் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவுலாம் கூட தாமதமாகி அதுக்கு பிறகு வாக்குப்பதிவு நடந்தது. வாக்கு எண்ணிக்கை வாக்கு எண்ணிக்கையெல்லாம் கூட தாமதமாச்சு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்போது ஓட்டுன்னு நினைக்கிறேன், அந்த வித்தியாசத்தில் தான் மு க ஸ்டாலின் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. அப்போ வந்து அதனை எதிர்த்து சைதை துரைசாமி ஒரு மனுவை தாக்கல் செய்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்பட்டது, மிகப்பெரிய அளவில் பணப்பட்டுவாடா செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி சைதை துரைசாமி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு அதற்கு ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோ பதிவுகளையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சார். அந்த கேஸ் ரொம்ப நாள் நடந்துட்டு வந்த அந்த கேஸில் வந்து மு க ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருந்ததுனால அவர் வந்து எலெக்ஷன் தேர்தல் அதிகாரிகள்ட்டையும் அவர் செல்வாக்கு செலுத்தினார். இப்படி பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. அந்த கேஸில் கடைசியாக பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழில் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்பட்டது அப்படிங்கிறது ஒரு தனி குற்றச்சாட்டு. அது ஒரு பக்கம் இருந்தாலும், அப்படி ஒருவேளை பணப்பட்டுவாடாவே செய்யப்பட்டிருந்தாலும் கூட மு க ஸ்டாலின் சொல்லித்தான் அவங்க பணப்பட்டுவாடா செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
அப்போ வந்து மு க ஸ்டாலின் நேரடியாக அவர் பணம் கொடுத்து அவர் வந்து வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செஞ்சாருங்கிறதுக்கான எவிடன்ஸ் வந்து இல்லை. அப்போ குற்றச்சாட்டு வந்து சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி அந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. அதை எதிர்த்து தான் சைதை துரைசாமி உச்சநீதிமன்றத்தை போய் அணுகிறாரு. உச்சநீதிமன்றத்தில் பார்க்க போனீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து ஒரு விசித்திரமான நிகழ்வு. தேர்தல் ஆணையம் எப்போதுமே தேர்தல் ஆணையத்தின் மேல குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா பிஜேபிக்கு சாதகமாக இருக்கிறாங்க, எதிர்கட்சிகளுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் இந்த கேஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தேர்தல் ஆணையம் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக அவங்க வந்து பெருசாக எதுவும் செய்யலை. சைதை துரைசாமி தரப்பு வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு குறு இந்த வழக்கை வந்து நாங்கள் மீண்டும் நீண்ட இடைவேளைக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறோம், அதனால் எங்களுக்கு வந்து இன்னும் சில முக்கியமான தகவல்களை சேகரிப்பதற்கான கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை போடுறாங்க. தேர்தல் ஆணையம் உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி கால அவகாசம் நீங்கள் கொடுக்கக்கூடாது, யாருக்கு, அதிமுகவிற்கு நீங்கள் கால அவகாசம் கொடுக்கக்கூடாது, எங்களால் வாக்கு பெட்டிகளை வந்து ரொம்ப நாளாக எங்கள் நாங்கள் வந்து அதை சேகரித்து வச்சுருக்கிறோம், அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ரொம்ப நாள் நாங்கள் வந்து கிடப்பில் போட்டு வச்சுருக்கிறோம், அது ரொம்ப நாள் இதற்கு பிறகும் எங்களால் வந்து அதை பாதுகாத்து வைக்க முடியாது, உடனே வந்து இந்த கேஸை வந்து நீங்கள் ஒரு முடிவு எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நீதிமன்றம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ நாளாக பாதுகாத்து வச்சிங்கல்ல, இப்போ வந்து இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு மாதம் பாதுகாத்து வைக்கிறதுனால ஒன்றும் ஆயிடாது, நீங்கள் பாதுகாத்து வைங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டு அந்த கேஸ் வந்து தொடர்ந்து நடத்துகிறாங்க. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரி வருங்கிறது யாருக்குமே தெரியாது. அதே நேரம் வந்து இது ஒருவேளை மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வருது அப்படின்னு சொன்னால் அது தேர்தலில் எதிரொலிக்கும். அதே நேரத்தில் வந்து அவர் அவர் வந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போட்டியிட போட்டியிடுவதற்கு அந்த தீர்ப்பு வந்து தடையாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான். ஏன்னா வந்து தேர்தல் சம்பந்தமான பல்வேறு வள சட்ட பிரிவுகள் இருக்குது. ஒரு கேண்டிடேட் வந்து வாக்கு வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தார் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சில இடங்களில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதெல்லாம் நான் கூட நம்ம பார்த்துருக்குறோம். பட் அந்த காலகட்ட காலகட்டங்கிறது முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பதினாறு காலகட்டம் அது முடிஞ்சு போச்சு. அந்த வழக்கிற்காக இப்போது வந்து எந்த மாதிரியான தீர்ப்பு இவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியலை. எனவே வந்து வழக்கின் தீர்ப்பு என்ன மாதிரி, அது ஒரு வேளை மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சாதகமாக வருதா அல்லது பாதகமாக வருதா அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்த கட்டமாக நம்ம என்னங்கிறத இதில் பேச முடியும்.
இப்போ நீங்க சொன்ன விஷயத்துல இருந்து ரெண்டு கேள்விகள் இருக்கு. ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் மு க ஸ்டாலின் எம்எல்ஏவா இருந்தார். அப்ப இந்த கேஸ்ல ஜட்ஜ்மெண்ட் வந்திருந்தா அது ஓகே, அது வந்து அடுத்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறுல நடந்த அந்த தேர்தலில் வந்து அது என்ன அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். அது இது வந்து இதுதான் நீதிமன்ற நீதிமன்றத்தோட ஒரு தீர்ப்பு இதுதான் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்த செயல்படுத்திருக்கலாம். ஆனா இப்ப எடுக்க இப்ப தீர்ப்பு சொல்ல போறதுனால கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சுல. அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்த இன்சிடென்ட்டுக்கு அந்த அஞ்சு வருஷம் எம்எல்ஏ ஆகி இருந்து அடுத்த எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த எலெக்ஷன் வந்து அடுத்த எலெக்ஷனே அவர் முதலமைச்சர் ஆயிட்டார். இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுனால மு க ஸ்டாலினுக்கு என்ன விதத்துல பாதிப்பு ஏற்பட போகுது? ஒருவேளை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த இன்சிடென்ட்டுக்கு இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து மு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, இது அரசியல் பழிவாங்கும் உள்நோக்கம் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தின் மீதோ பிஜேபி மீதோ ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டு பார்வை தானே பதிவு செய்யப்படும்.
இல்லை, நான் ஆரம்பத்துலேருந்தே ஒரு விஷயத்தை நான் சொன்னேன், நீங்கள் பார்க்கணும். தேர்தல் ஆணையம் வந்து அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பதினாறில் இந்த கேஸ் நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே பிஜேபி மத்தியில் ஆட்சிக்கு வந்துடுறாங்க. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனையும் mk stalin அதே தொகுதியில் நின்று எதிர்கொண்டிருக்கிறார். அப்போ அவரை வந்து போட்டியிட வைக்கக்கூடாது அல்லது அந்த கேஸில் வந்து அவரை கன்விக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உள்நோக்கத்தோட அல்லது ஒரு தீவிரமான தன்மையோட தேர்தல் ஆணையமோ பிஜேபியோ அவங்க நினச்சிருந்தாங்கன்னா இதை முன்னாடியே செஞ்சுருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே அவர் அந்த வழக்கில் அவருக்கு கன்விக்ட் பண்ணி அவர் அடுத்த எலெக்ஷனில் இது ஏதாவது ஒரு அதாவது ஊழல் வழக்குகளை சிக்கினாங்கன்னு சொன்னால் குறி குறிப்பிட்ட வருஷத்துக்கு மேலே தண்டனை விதிக்கப்பட்டால் தான் அவங்க அடுத்த எலெக்ஷனில் போட்டியிட முடியாது. சசிகலா வந்து அதுக்கு உதாரணம். பட் வந்து இந்த வழக்கு வந்து இதனுடைய தன்மை வந்து வித்தியாசமாக இருக்குது. அவர் வந்து பணம் நேரடியாக கொடுத்து அவருடைய அக்கௌண்ட்லேருந்து கொடுத்து அவர் சிக்கனார்னா தான் அது ஒரு பெரிய பிரச்சனையாகும். இங்கே பணம் வந்து யார் யாருக்கு கொடுத்தாங்க, யாருடைய அக்கௌண்ட்லேருந்து யாருக்கு போச்சு, அல்ல இது எல்லாமே வந்து இது சட்ட ரீதியாக நிரூபிப்பது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். எனவே வந்து இதை இந்த வழக்கில் mk stalin மீது ஒரு பெரிய ஒரு கடுமையான தண்டனைகள்லாம் விதிப்பாங்களா அப்படிங்கிறது தெரியலை. பட் அது அவரோட நற்பெயருக்கு ஒரு ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும். அது ஒருவேளை அவர் பணம் பட்டுவாடா செய்தது உண்மைதான், இவ்வளோ ரூபா பணம் வந்து பட்டுவாடா செய்யப்பட்டது, திமுகவின் இந்த நிர்வாகி தான் பட்டுவாடா செஞ்சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு முழுமையான ஆதாரத்தின் அடிப்படையில் அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அது ஒரு பொதுமக்கள் மத்தியில் அந்த நற்பெயர் வந்து பாதிக்கப்படும், அதன் மூலமாக ஒரு தேர்தல் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏற்கனவே அந்த ஆட்சி அதிகாரம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அந்த அவர் அந்த ஆட்சியில் அவர் போட்ட உத்தரவு, அவர் முதலமைச்சராக இப்போ ஆட்சியையும் இழந்துட்டாங்க, எம்எல்ஏவாக மட்டும்தான் இருந்தார்னு வைங்களேன். இப்போ எதையுமே அதை பின்னோக்கி சென்று எதுவும் இப்போ பெருசாக பண்ண மாட்டாங்க. பட் என்ன அப்படின்னா நம்ம இதில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், புரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டை இவ்வளவு ஆண்டு காலமாக ஆட்சி செய்த திமுக, அதனுடைய துணை முதலமைச்சராக இருந்த mk stalin, அடுத்து முதல்வர் அப்படின்னு சொல்லப்பட சொல்லப்பட்டவர், அவரே வந்து சென்னையில் உள்ள சென்னை திமுகவின் கோட்டைன்னு சொல்லக்கூடிய சென்னையில் வந்து ஒரு தொகுதியில் இவ்வளவு சிரமம் எடுத்து தான் அவர் வெற்றி பெற முடிகிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் அந்த தொகுதியில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி சில்லற வாக்குகளில் தான் அவர் ஜெயிக்க முடிஞ்சது. அப்போ என்னென்னா ஒரு ரொம்ப டஃப்பு ஃபைட் வந்து சென்னையிலே வந்து அவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இனி வரக்கூடிய காலங்களில் வந்து இந்த சூழல் வந்து பெரிய அளவில் மாறாதுங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
இதை இப்படி பார்க்கலாமா? ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா இருந்தாங்க. ஜெயலலிதா இருக்கும் பொழுது பெரும்பாலும் அது வந்து அதிமுக, அதாவது ஜெயலலிதா மீது இருந்த ஒரு மரியாதை, ஒரு அன்பு, அதனால எல்லாருமே அதிமுகவுக்கு கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்டாங்க. அதனால மு க ஸ்டாலினுக்கு வந்து கொளத்தூர் தொகுதி வந்து ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்தது. ஆனா இப்ப ஜெயலலிதாவோட மறைவுக்கு பிறகு சூழல் மாறி போச்சு. இப்படி பார்க்கணுமா, அல்லது இப்படி ஜட்ஜ்மெண்ட் வர்றதுனால மு க ஸ்டாலினுடைய பெயருக்கு அந்த களங்கம் ஏற்ப களங்கம் மட்டும்தான் இருக்கு, இதனால மு க ஸ்டாலினுடைய வெற்றியை கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் வெற்றியை கூட பாதிக்கும் அப்படின்னு பார்க்கணுமா?
அதாவது ஒவ்வொரு தேர்தல்லையும் மக்கள் வந்து யார் முதலமைச்சராக ஆக வேண்டும், யார் ஆகக்கூடாதுங்கிறத வச்சு தான் ஓட்டு போடுறாங்க. ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய க்ளீன் ஸ்வீப் வந்து ஏடிஎம்கேவுக்கு கிடைக்குது. அதில் வந்து ப அதாவது திமுகவினுடைய பல மூத்த அமைச்சர்களே வந்து தோல்வி அடையக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. அதிமுக சார்பாக முகவரி இல்லாத நபர்கள்லாம் கூட நிறுத்தப்பட்ட போது கூட அவர்கள்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. கொளத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நம்ம பார்க்க வேண்டியது முதல்ல வந்து வேட்பாளர் யார்? வேட்பாளர் மிகப்பெரிய ஒரு நட்சத்திர வேட்பாளர் mk stalin. அடுத்த ஜெயிச்சாங்கன்னா அந்த எலெக்ஷனில் ஜெயிச்சிருந்தாலே அப்போவே அவர் முதலமைச்சர் ஆகியிருப்பார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டுக்கே அங்கே ஒரு பெரிய பின்னடைவு வந்து ஏற்பட்ட ஒரு தேர்தல் அது.
அப்ப Armstrongகும் போட்டியிட்டார்ல கொளத்தூர் தொகுதியில mk stalin எதிர்த்து. ஒரு பக்கம் சைதை துரைசாமி போட்டியிட்டார், இன்னொரு பக்கத்துல இப்ப சமீபத்துல படுகொலை செய்யப்பட்ட Armstrong அவர்களும் போட்டியிட்டாங்க.
ஆமாம், Armstrongகும் போட்டியிட்டு
இப்ப உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டஃப் ஃபைட் கொடுத்து மு க ஸ்டாலினுடைய ஓட்டை கொஞ்சம் கணிசமா குறைச்சாங்களா? இதுதான் mk stalin அவர்களுக்கு ஜெயிப்பதற்கு பெரும் பிரச்சனையா இருந்ததா?
ஆமாம், அந்த ஒரு முக்கியமான ஒரு காரணி அந்த பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் வந்து அங்கே கிட்டத்தட்ட ஒரு நான்காயிரம் வாக்குகளை வந்து வாங்கியிருக்கிறாங்க அந்த எலெக்ஷனில். அதுதான் வெற்றி தோல்வியை பெரிய அளவில் தீர்மானிச்சிருக்குது நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
mk stalin அவர்களுடைய அந்த வெற்றி இழுபறியா இருந்துச்சுன்னு சொன்னீங்களா? அதுக்கு முக்கியமான காரணமே Armstrong அவர்கள் நான்காயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வாங்கினதுதான் அந்த வெற்றியை வந்து mk stalin அவர்களுக்கு இழுபறியாவே இழுத்துக்கிட்டு வந்தது. இதுதானே முக்கியமான காரணம்.
இல்லை, எலெக்ஷன் ரிசல்ட்டு படி டேட்டாஸ் படி நம்ம பார்க்கும்போது வித்தியாசம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி சொல்கிற அவர் Armstrong நாலாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னா நிச்சயமாக அவர் தான் நாங்கள் வெற்றி தோல்வியை தீர்மானிச்சிருக்கிறார்.
ம் ம்
இப்போ இதை வச்சு பார்க்கும்போது Armstrong மீண்டும் வந்து அங்கே தேர்தலில் அடுத்து போட்டியிட போகிறாருங்கிற மாதிரியான டாக்லாம் இருந்துச்சு. இப்போ Armstrong கொல்லப்பட்ட பிறகு கூட இந்த சந்தேகமும் அந்த கட்சியை சேர்ந்தவர்களிடத்துல இருக்குது. என்னென்னா அந்த தொகுதியில் அவர் போட்டியிட இருந்த சூழலில் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே அவர் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறாரு. அப்போ அவர் கொலை அவர் கொலையில் வந்து ஏதாவது அரசியல் காரணங்கள் இருக்குமா அப்படியான சந்தேகங்கள் இருக்குது. அது வந்து சந்தேகங்களாகத்தான் இருக்குது. அது அந்த கொலை வழக்கு விசாரணை நடைபெற்று கொண்டிருக்குல்ல, அது அது முடிஞ்சால் தான் என்ன ஏதுங்கிறது நமக்கு கிளியராக தெரிய வரும்.
ஒருவேளை இந்த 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 விஷயத்துல இந்த பாயிண்ட்ல பலரும் பேசினாங்க, நிறைய சில சில விமர்சனங்களை முன் வச்சாங்க. ஒருவேளை mk stalin அவர்களுக்கு Armstrong அவர்கள் தான் இடைஞ்சலா இருக்காருன்னா mk stalin அவர்கள் அசால்ட்டா வேற தொகுதியை மாத்திட்டு போயிருக்கலாம்ல. அவர் மேயரா இருந்த காலத்துல இருந்து ஆயிரம் விளக்கு தொகுதியில தான் இருந்தாரு. அந்த தொகுதியோ அந்த தொகுதியையோ அல்லது சேப்பாக்கம் தொகுதியையோ அல்லது சென்னையில இருக்கக்கூடிய பிற தொகுதியிலையோ mk stalin அழகா சூஸ் பண்ணிட்டு போயிருக்கலாமே. அல்லது ஆர்கே நகர் தொகுதியெல்லாம் ஆஹ் திமுகவுடைய கோட்டைன்னு தானே முன்னாடி எல்லாம் இருந்தது. அந்த மாதிரி தொகுதிகளை அவர் சூஸ் பண்ணிட்டு போயிருக்கலாமே. ஏன் பர்டிகுலரா எனக்கு கொளத்தூர் தான் வேணும்னு ஏன் அடம் பிடிச்சி நிக்கணும்? இப்படி அடம் பிடிச்சி நிக்க போய் தானே Armstrong அவருடைய படுகொலையில திமுகவுக்கும் தொடர்பு இருக்கு, முதலமைச்சருடைய தொகுதி அப்படி இப்படின்னு முதலமைச்சர் சுத்தி சில சர்ச்சைகள் வந்ததுல. அப்ப mk stalin நினைச்சிருந்தா தொகுதியை மாத்திட்டு போயிருக்கலாம்ல. இந்த படுகொலையில ஒரு அவப்பெயர் வாங்கியிருக்க அவசியம் இருந்திருக்காதுல கேட்கிறேன்.
இல்லை, அதாவது திமுகவினுடைய இப்போ தலைவராக இருக்கிறார். அவர் நினச்சார்னா எந்த தொகுதி வேணாலும் தேர்வு செய்யலாம். தமிழ்நாட்டில் சென்னையை தாண்டி வேறு எங்கேனாலும் போய் போட்டியிடலாம். திமுகவுக்கு சேஃபான தொகுதிகள் நிறையா இருக்குது, அங்கே போய் நின்று போட்டியிடலாம். சென்னையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்க வந்து ஆயிரம் விளக்குலேருந்து அவர் மாறினதுக்கே காரணம் என்னென்னா, அங்கே கொஞ்சம் செல்வாக்கு வெற்றி தோல்வியில் எதுவும் பிரச்சனை ஏற்பட்டுறக்கூடாது. ஏன்னா கருணாநிதி அவர்கள் இது வரைக்கும் தோல்வியே அடையாதவர் அப்படிங்கிற அந்த ஒரு பெயரை வாங்கியிருக்கிறாரு. அதனால் நாம் வந்து தோல்வி அடைஞ்சிடக்கூடாதுங்கிற ஒரு இதில் ரொம்ப கவனமாக தொகுதியை வந்து ஸ்டாலின் வந்து தேர்வு செஞ்சார். இப்போ வந்து அந்த முதல் எலெக்ஷன்லேயே இப்போ கொளத்தூரில் பெரிய நெருக்கடி நம்ம பார்க்க முடிஞ்சுது. ரெண்டாவது எலெக்ஷனில் கொஞ்சம் ஈஸியாக ஜெயிச்சிட்டாருன்னு வைங்களேன். அதாவது க கடைசியாக நடந்த தேர்தலில் வந்து கொஞ்சம் ஈஸியாக எளிதாக ஜெயிச்சிட்டாரு. எனவே வந்து அது வந்து ஒரு சந்தேகம்தான். அதை நம்ம அவர் நினச்சார்னா எங்கேனாலும் போய் போட்டிடலாம்ல. அந்த கொலைக்கும் அந்த இந்த தேர்தல் பின்னணிகளுக்கும் பெருசாக தொடர்பு இருக்குமாங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அது விசாரணை முடிஞ்சால் தான் நமக்கு தெரிய வரும்.
ஓகே. அடுக்கடுக்கான நிறைய விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க. குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்த அந்த கொளத்தூர் தொகுதியோட ரிசல்ட்டுக்கு ம மறுபரிசீலனை அந்த மேல்முறையீட்டு மனுல ம இப்பதான் தீர்ப்பே வரப்போகுது அப்படின்னா, எப்படிப்பட்ட அது தீர்ப்பா இருந்தாலும் கண்டிப்பா சட்டம் வந்து ஒரு தாமதமான நீதியை தான் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு புரிதல் தான் மக்கள் மத்தியில ஒரு பிம்பத்தை கட்டமைக்கும். இதனால எப்படி சொல்றது, ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் உரிய நேரத்துல செயல்பட செயல்படாமல் போனதுதான் மிக ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியும். எது எப்படியோ திமுகவுக்கு திமுகவுக்கு வந்து அது பலமா இருந்தா கூட அதிமுகவுக்கு இது பெரிய லாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்ல தோணுது. ஒருவேளை நீதிமன்றம் mk stalin அவர்கள் ஜெயிச்சது செல்லாது என்று அறிவித்தால் mk stalin அவர்களுடைய அந்த அரசியல்ல ஒரு கரும்புள்ளி மாதிரி ஒரு பெரிய ஒரு கருப்பு புள்ளி, கருப்பு பக்கமா அந்த அந்த நாட்கள் அந்த வருஷம் இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நிறைய விஷயம் முன் வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக.
மக்கள் முடிவு பண்ணுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் இந்த விஷயம் எப்படி எதிரொலிக்க போகிறது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். அதாவது இங்கே நான் வந்து திரும்ப குறிப்பிட விரும்புகிற விஷயம் என்னென்னா, mk stalin முதலமைச்சர் வேட்பாளராக கொளத்தூரில் நிறுத்தப்பட்டு குறைவான வாக்குகள் வெற்றி பெற்றாருங்கிற அப்படிங்கிறது தான். தமிழ்நாடு முழுக்க திமுக தோல்வியும் அந்த எலெக்ஷனில் தழுவுனாங்க. அதுவே நீங்கள் ஆப்போசிட்டாக அப்படியே பார்க்கும்போது இப்போ edappadi palanisamy இருக்கிறார். இப்போ இவர் வந்து அவருடைய தொகுதியான அந்த எடப்பாடி தொகுதியில் பார்க்கும்போது தொடர்ந்து அவர் வெற்றி பெற்று கொண்டு வர்றாரு. அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த வாக்கு வித்தியாசங்கிறது ஐம்பது சதவீதத்திற்கு மேலே தான். தன்னை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் திமுகவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பிற க எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை எதிர்த்து அவர் வாங்கக்கூடிய வாக்குகள்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் கூடுதல் வாங்குறார். இப்போ எதிர்கட்சிகள் எழுபதாயிரம் வாங்கினா இவர் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை வாங்குறார். எதிர் இவர் வந்து ஐம்பதாயிரம் வாக்குகள் வாங்குறாங்கன்னா எதிர்கட்சிகள் இருபத்தஞ்சு. அப்போ மிகப்பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் வந்து இருக்குது. அந்த தொகுதியில் edappadi palanisamy அவருடைய தொகுதி, அவர் சிஎம் கேண்டிடேட்னு அறிமுகம் செய்யப்படும் போது அவருடைய தொகுதியில் மிகப்பெரிய அளவில் வாக்குகள் அவர் வாங்குறாரு. அதே நேரம் சென்னையில் வந்து திமுக தலை தலைவர் குறிப்பாக ஸ்டாலின் அவர்கள் தொகுதியை தேர்வு செய்கிறதுலேயே ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது.
நிச்சயமா. நன்றி.
நன்றி.